சரி, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன். நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கு முன்னாடி கேட்குறேன், என்ன ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி.
அப்பதான் நான் உங்களை மொதல் தடவை பார்க்க மாதிரி இருக்கு.
அப்படி நடிப்பேன். அப்போ தான் நீ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி நடிப்பேன், கரெக்டா?
ஆ.
ம் சரி, ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. சரி, அப்போ ஒன்று பண்ணவா?
ம்.
உன் நம்பர் கொடுங்க.
உங்க அக்கா நம்பர் கேட்டனே.
கண்டிப்பாக தரேன். உன் நம்பர் கொடுப்பியான், நான் வந்து பாப்பான்னு சேவ் பண்ணிப்பேன். உனக்கு மெசேஜ் பண்ணுவேன், உனக்கு பிடிச்சிருந்தா ரிப்ளை பண்ணு.
என்ன பார்த்தா என்ன பாப்பா மாதிரியே இருக்கு.
எனக்கு பாப்பா தானே நீ, அப்படி தானே பார்த்துக்கணும், அப்போ தானே உனக்கு பிடிக்கும். இப்போ பாப்பான்னு கூப்பிட வேணாமா? வாங்க போங்கன்னு கூப்பிடுவோம் நாம.
சே, அது எப்படி வாட்டி பட்டின்னு உரிமையா அப்படி.
ஆ, ஆன்ட்டி ஆன்ட்டி. ஆ, உரிமையாக கூப்பிடணும்.
ம்.
சரி, நம்பர் சொல்கிறியா?
இல்லை, நீங்க அண்ணி நம்பர் கொடுங்க.
அண்ணி அண்ணி ஆயிட்டாங்க, அதுக்கு எல்லாரும் அக்கா அண்ணி ஆயிட்டாங்களா?
உங்களுக்கு அக்கா இல்லை.
சரி, உன் நம்பர் கொடு, நான் உனக்கு ஒன்று மெசேஜ் பண்ணுறேன். நான் எங்கள் அம்மா நம்பரு, அக்கா நம்பரு, அப்பா நம்பரு, எல்லா நம்பரும் மெசேஜ் பண்ணுறேன். அதுக்கு நீ முதல்ல உன் நம்பர் கொடுத்தா தானே எனக்கு கிடைக்கும்.
ம்.
ம், நம்பர் கொடு. சூப்பரா, நம்பர் சொல்லுங்கள்.
நானே போட்டு.
நீங்களே படுத்துறீங்களா? என்னம்மா 8 புள்ளி கோலம் வைக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் கை வச்சு நிற்கிறேன். சரி, இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்.